விருச்சக ராசிக்குண்டான கார்த்திகை மாத பழங்களை பார்க்கலாம் விருச்சக ராசி அருமையான மாதம் இந்த மாதம் ராசி அதிபதி உங்க ராசிக்குள்ளே இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கார் அதற்கு அப்பவுமே குரு பார்க்குது அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுக்கு போயிருவார் இருபத்தி ஒன்னாம் தேதி கரெக்டா குருவும் மேல பத்தொன்பதாம் தேதி மேல போய் அங்கிருந்து உங்க ராசி அதிபதியை பார்ப்பார் விருச்சகத்துக்கு இந்த மாசம் செழிப்பான மாசம் பணவரவை கொடுக்கக்கூடிய மாசம் பொருளாதாரம் வளர போகுது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க போறீங்க குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது பேச்சால மனதால ரொம்ப வேதனைப்பட்டிருந்தாலும் இருந்தாலும் கூட எல்லாமே சரியாக இருக்க வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு ராசி அதிபதி பார்த்தா அடமானத்தை நகையில திரும்பி வரப்போகுதுன்னு அர்த்தம் ஒரு நகை எடுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் நடக்க போகுதுன்னு அர்த்தம் ரெண்டாம் இடம் மூணாம் இடம் நகையை சொல்லும் அப்ப இதெல்லாமே குரு பார்வையில் வரும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில நிச்சயமாக பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உண்டு சனி ஜாதத்துல வக்கரமாக இருக்குதான்னு பாருங்க வக்கரமாக இருந்ததுன்னா பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் சொத்து சார்ந்த விஷயம் வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சக்சஸ் பண்ணிக்கோங்க வக்ரமாக இல்லைன்னா பனிரெண்டாம் தேதிக்கு மேல இதெல்லாமே அமைந்து வரதுக்குள்ளான அதீத வாய்ப்புகள் உண்டு ஏன்னா குரு பகவான் ரெண்டு அஞ்சு குடையவராகி அவர் இருக்கக்கூடிய வீடு மறுபடியும் எட்டுக்கு வராரு எட்டுக்கு வந்தால் வக்கரமா இருக்கிறார் அப்ப ரெண்டு குடையவர் வக்கரமாகும் பொழுது இரண்டு மடங்கு லாபங்கள் இரண்டு மடங்கு பண வரவு அல்லது இரண்டு வருமானங்கள் வர்றதுக்குள்ளான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஆண்வாரிசை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வெர்ச்சிகத்துக்கு இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதிக அதிகமாக அடுத்தது சுக்ரன் ஏழு பனிரெண்டாம் அதிபதி ஆனாலும் பத்தாம் தேதி வரைக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்து வெளிநாடு வெளியூர் பயணங்கள் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாலும் அதற்கப்புறம் அவரு உங்க ராசிக்குள்ள வந்து தன்னுடைய சொந்த வீட்டை ஏழாம் வீட்டை பாக்குறாரு அப்ப ராசிக்குள்ள சுக்கரன் இருந்தாலே கொஞ்சம் அழகாயிருவாங்கன்னு அர்த்தம் சுக்ரனா அழகு சுக்கரனா தெய்வ கடாச்சம் சுக்ரனா மகாலட்சுமி யோகம் அப்ப விருச்சகத்துக்குள்ள சுக்கரன் வரும் பொழுது தெய்வ கடாட்சம் உடம்புல இருந்து வந்து நோய் விலக போகுது சொந்த வீட்டை சுக்கரன் பார்க்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயமே கைகூடி வரப்போகுது ஏழாம் அதிபதி வரப்போகுது அப்ப தானா வரன் தேடி வரப்போகுது நீங்க எதிர்பார்த்த வரன் நிச்சயமாக விருச்சகத்துக்கு இந்த மாதம் திருமணம் நடப்பதற்குன்னு அதீத வாய்ப்புகள் உண்டு மனசு கொஞ்சம் தெளிவா இருக்கும் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் கண்டிப்பா உண்டு சும்மா ஏதாவது ஒரு இன்ப சுற்றுலாவது போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு சின்ன டிராவலிங்காவது நண்பர்களோடைய தோழிகளோடைய போறதுக்கான வாய்ப்புகளும் விருச்சகத்துக்கு அதிகமா உண்டு இந்த மாசம் அடுத்தது புதன் புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாலும் அவர் இருக்கக்கூடிய வீடு பனிரெண்டாம் வீடு தான் பதினொன்றாம் அதிபதியாகி அவர் இருபதாம் தேதிக்குள்ள ஒரு ராசிக்குள்ளே வராது ராசிக்குள்ள நாலு கிரகம் வருது கூட்டு கிரகங்கள் வர கிரகங்கள் யாருமே பார்க்கணும் அப்ப எட்டு கூட இவரும் பதினொன்றாம் அதிபதி எட்டுனா விபரீத ராஜயோகம் திடீர் பண வரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது மறைமுக படம் நிறைய விஷயங்கள் எட்டாம் படங்கிறது நம்ம வந்து ஆயுஸ்தானோ கண்டோ இப்படியா நிறைய எடுத்துட்டாலும் கூட திடீர் பண வரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் பிளாக் மணி இதெல்லாம் எட்டாம் இடம் தான் அது எல்லாமே அது சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பண வரவு நிச்சயமா